பினாங்கு பகான் தொகுதியில் கடந்த செப்டம்பர் 27, 28 ஆகிய தேதிகளில் இரு தினங்களுக்கு இந்தியர் கேளிக்கை விழா 2025 வெகு சிறப்பாக நடைபெற்றது. பினாங்கு முன்னாள் முதலமைச்சர் லிம் குவான் எங் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பகான் தொகுதியில் இந்தியர்களுக்கென்று தனித்துவமான அடையாளத்தை ஏற்படுத்த ஒரு விழா நடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு 50,000 ரிங்கெட் செலவில் பாகான் இந்தியர் கேளிக்கை விழாவை அறிமுகப்படுத்தியதாக பாகான் டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் தெரிவித்தார். பினாங்கில் இந்தியர்களுக்கான நடத்தப்படும் பெரு விழாவான பகான் இந்தியர் கேளிக்கை விழா இந்த ஆண்டும் 2 தினங்களுக்கு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. 2 தினங்களும் இந்தியர்களின் தற்காப்பு கலையான சிலம்பம், பரதநாட்டியம், தெக்வாண்டோ, அதிர்ஷ்ட குழுக்கள், சிறார்களுக்கான வர்ணம் தீட்டும் போட்டி, பாரம்பரிய ஆடைகளில் பவனி வரும் போட்டி, பாடல், இசை, நாட்டியம் என கலை நிகழ்ச்சி, இந்தியர்களின் பாரம்பரிய உணவு சந்தை, சிறார்களுக்கான பாடல் திறன் போட்டி என பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பாகான் தொகுதியே விழா கோலம் பூண்டது. தொகுதியில் உள்ள இந்தியர்கள் மட்டுமின்றி பல்லின சமூகமும் இந்த கேளிக்கை விழாவில் கலந்து கொண்டது மிகுந்த கவன ஈர்ப்பாக அமைந்தது. தீபாவளி திருநாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் வசதி குறைந்த B40 குடும்பங்களுக்கு உதவும் நோக்கில் முதல் நாளன்று பாகான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் குமரன் கிருஷ்ணன் 30 பேருக்கு உணவு கூடைகளை அன்பளிப்பாக வழங்கினார். மறுநாள் 100 பேருக்கு உணவு கூடைகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவை நடத்துவதற்கு தமக்கு தொடர்ந்து பெரும் துணையாக இருக்கும் லிம் குவான் இம்முறை 10,000 ரிங்கெட் நன்கொடையாக வழங்கினார். பட்டவர்த்தில் உள்ள சமூக நல அமைப்புக்கு பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு சோமு 5,000 ரிங்கிட் வழங்கியதாக குமரன் குறிப்பிட்டார். செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் கட்டாரில் நடைபெறவிருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக பொது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு தலா 2000 ரிங்கெட் அன்பளிப்பு வழங்கினார். பாகான் இந்தியர் கேளிக்கை விழா வெறும் பொழுதுபோக்கு விழா மட்டுமல்ல, பலர் தங்கள் திறனை வெளிப்படுத்த தளம் ஏற்படுத்தப்பட்டதுடன் பலர் வர்த்தகம் செய்வதற்குரிய வாய்ப்பும் வழங்கப்பட்டதாக குமரன் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.